Hi friends, welcome to my channel.
Hi friends, good morning. இன்றைக்கி காலையில் என்ன வீடியோனாக்கா, ஒரு சின்ன ஒரு இது மட்டும் சொல்லலான்ட்டு, ஒரு விஷயம் சொல்லலான்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த ஸ்டவ்வுக்கு வந்து பர்னர் போட்டிருக்கேன். புதுசாக இப்போ பர்னர் போட்டிருக்கேன், 3 பர்னரும். இப்போ நேற்று தான் ஈவினிங் வந்து போட்டாங்க. சரி இன்றைக்கி ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஒரு வீடியோவாக எடுத்து கொஞ்சம் இதுக்கு ஒரு விளக்கம் ஒன்று சொல்லலாம் அப்படின்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்டவ்வு வந்து இந்த மேடை கிச்சன் ஃபஸ்ட் ஃப்ளோர் நாங்கள் கட்டிட்டு வந்து 2010 வந்தது. 2010 கட்டிட்டு வந்தது தான் அது. சிம்லி வச்சுட்டு கீழே ஃபேபர் அடுப்பு போட்டது. இது வந்து அந்த ஸ்க்ராச்சஸ் எல்லாம் ஆகாது, அந்த மாதிரி ஜெர்மன் ஸ்டீலும்பாங்க. ஒரு மாதிரி நெரு நெருன்னு இருக்கும், ஒரு மாதிரி கொர கொரன்னு வழவழன்னு இருக்காது. நம்ம தேய்ச்சாலும் ரஃப்பாக எதுவும் கோடு விழுவாது. அதனால் இது 13 வருஷம் ஆச்சு. இதில் என்ன ப்ராப்ளம்னாக்கா வந்து பர்னர் இங்கே போயிடுச்சு, துரு பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக இத்துட்டு அந்த கேஸ் வர ஓட்டையில் போயிட்டு அந்த துகள்கள்லாம் உழுந்து உழுந்து மெதுவாக எரிஞ்சிக்கிட்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரவுண்டு ஃபுல்லாகவே ஓட்டை விழுந்து அது வழியாக கப கபன்னு புசு புசு புசுன்னு அப்படியே ஒரு மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் இதுவும் யூஸ் பண்ண முடியல இப்போ ஒரு வாரம் 10 நாளாக. இது ஆல்ரெடி இந்த பர்னரும் சுத்தமாக போயிடுச்சு. அது பழசும் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஏன் நான் யூஸ் பண்ணாமல் இது வீணாக அடித்தேன்னாக்கா, அது சரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக வேண்டி தான் நான் அந்த வீடியோவே சொல்கிறேன். இல்லைனாக்கா இதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அடுப்பில் இந்த பர்னர் வந்துட்டு ஃபுல்லாக எரியும், பெருசாக எரியும். இந்த இதை விட்டுட்டு வெளியில் வந்து இப்படி எரியும். அப்போ நாங்கள் 2-3 பேருக்கு சமைக்கிறதுக்கு இவ்வளோ பெருசில் என்னத்தை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது விசேஷ நாட்கள் வைப்பேன். பொங்கல் அன்னைக்கெல்லாம் பொங்கல் பானை ரெண்டுலேயும் தான் வைப்பேன், பார்த்துருப்பீங்க நிறைய பேர். இது வந்து ஃபுல்லாக பெருசாக எரியும் அப்படிங்கிறதுனாலே இதை அவாய்ட் பண்ணிவிட்டு கேஸ் வேஸ்ட்டாக போகுமோ, அனல்லாம் வெளியில் போகுமோ அப்படிங்கிறதுனால இந்த அடுப்பை ரொம்ப யூஸ் பண்ணாமே விட்டு நல்லாவே துருப்பிடிச்சி போயிடுச்சு. நல்லா துருப்பிடிச்சி இத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படியே. அதனால் என்ன பண்ணேன், இதுக்கு ஆர்டர் போட்டதை வந்துட்டு இதை அனுப்பியிருந்தாங்க. இதுக்கு நல்லா இருக்கிறதுக்கு இதை அனுப்பியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தேன், சரி இது எல்லாமே தான் டேமேஜாக இருக்குது, எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு, ஏன்னா நம்ம யூடியூப் போடுறதுனால அடுப்பு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வீடியோவுக்கு. அதுக்காக என்ன பண்ணேன், இது அப்படியே வச்சுட்டேன். இதை வச்சுட்டு இப்போ இது ரெண்டும் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். இந்த பர்னருங்க மட்டுமே 5000 ரூபாய் பாருங்கள். ஒரு அடுப்பு வாங்குகிற காசு இந்த ஸ்டவ்வுக்குள்ள பர்னர் மட்டும் 2800 ரூபா, இது 1200 ரூபா, அது 1000 ரூபாவை என்னமோ போட்டிருந்தாங்க. ஆக மொத்தம் 5000 சில்லறை வந்துச்சு. அந்த இது வந்து சர்வீஸ் பண்ணதுக்கும் சரி 400 ரூபா சர்வீஸ் சார்ஜ் போட்டிருந்தாங்க. அப்புறமா 200 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இன்னொன்று வந்து என்னன்னாக்கா வந்து இது வந்து ஆட்டோமேட்டிக் அடுப்பாக வாங்கினேன் 13 வருஷத்துக்கு முன்னாடி 2010லேயே ஆட்டோமேட்டிக் அடுப்பு அப்போல்லாம் தான் வந்துச்சு. இப்போ வந்த புதுசு எனக்கு தெரிஞ்சு. அதனால சரி வாங்குவோம், உள்ளுக்குள்ளே அந்த கல்லை பதிச்சுட்டு கட் பண்ணி அதுக்குள்ளே உள்ளே பதிக்கிற மாதிரி வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் கொஞ்சம் ஹைட்டு கம்மி, கை தூக்கி தூக்கி வச்சு சமைச்சோன்னாக்கா கை ஷோல்ட்ரு பெயின் வந்துடும். நம்ம அதிகமாக சமைக்கிறதுனால எனக்கு நிறைய விருந்தாடிங்க வருவாங்க, நிறைய செய்வேன் நான், பலகாரம் செய்வேன். அதனால எனக்கு அடுப்பில் நிறைய நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால பயந்துக்கிட்டு இது மாதிரி பிளான் பண்ணி மேடையும் சின்னதாக ஹைட்டு கம்மியாக போட்டு உள்ளுக்குள்ளே பதிச்சு அப்படியே நின்றுக்கிட்டு இப்படியே சமைக்கிற மாதிரி, இப்படி கையை தூக்கிக்கிட்டு சமைக்காமல் இப்படியே சமைக்கிற மாதிரியே போட்டேன். நல்லா எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா ஐடியா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. இப்போ பர்னர் மாற்றிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஆட்டோமேட்டிக் அடுப்பு வாங்கினீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. ஏன்னா இது வந்து ஹைட்டு கம்மினால எங்கள் பேரனே ஒரு வாட்டி ஒரு 3-3.5 வயசு இருக்கும், வந்து ஒரு திருப்பி விட்டுட்டான். இப்படி திருப்பினோடனே உங்களுக்கு கப்புன்னு எரிய ஆரம்பிச்சிடும், பயந்து ஒடியாந்துட்டான். அதனால் அது ஒரு ஃபால்ட்டு, அதுவும் கொஞ்சம் கவனிக்கணும். இன்னொன்று என்னன்னாக்கா, நான் இப்படி அமுக்கி நின்றுக்கிட்டு இங்கே வந்து இந்த டைல்ஸை கழுவுறதுக்காக வேண்டி இப்போ என்னோட ஸ்டொமக் வந்து இப்படி அமுங்கிக்கிட்டு இந்த இடமெல்லாம் இப்படி கழுவுறதுக்காக வேண்டி இப்படி வந்தேன் பாருங்க, அது ஆன் ஆயிடுச்சு. ஆன் ஆகிட்டு சென்டரில் உள்ள இந்த இது வந்து ஆன் ஆகிட்டு இந்த பர்னர் வந்து கப்புன்னு இப்படி எரிய ஆரம்பிச்சிருச்சு. மூஞ்சி அப்படியே தூக்கிட்டேன் நான், வெளியில் இழுத்துட்டு வந்துட்டேன் அப்படியே தலையை. இல்லைன்னா இந்த பெரிய பர்னருங்க எதுனாக்கா அப்படியே மூஞ்சியெல்லாம் வெந்து போயிட்டு இருக்கும், முன்னாடி முடியெல்லாம் கூட பற்றிக்கிட்டு இருந்திருக்கும். அதனால ரெண்டு இது இருக்குது, இதில் நெகட்டிவ் இது இருக்குது. அதனால ஸ்டவ் வாங்குறவங்க ஒன்று அடுப்பு மேடை ஹைட்டாக இருக்கா பார்த்துக்குங்க, சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துக்குங்க. இல்லைன்னாக்கா ரெகுலரு இது சுவிட்ச் ஆஃப் ஒன்று மேலே இருக்குது, கரண்ட்டு ஒயர் கரண்ட்டில் தான் வருது எங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி சிலிண்டர் ஆஃப் பண்ணி வச்சுக்குவீங்களா, அப்பப்போ ஆஃப் பண்ணுவீங்களான்னு பார்த்துக்குங்க. எனக்கு வந்து சிலிண்டர் வந்து இங்கே கிடையாது, இங்கே சிலிண்டர் இங்கே கிடையாது, இந்த செவுத்துக்கும் பின்னாடி பால்கனி மாதிரி விட்டுருக்கேன், அந்த பால்கனியில் விட்டு வச்சுருக்கேன். அது வந்து இன்னும் கூட சேஃபு. அந்த மாதிரி உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா அந்த மாதிரி பால்கனியில் அதையும் காட்டுறேன் பாருங்கள். வெளியில் ஓட்டை போட்டு கீழே இதுக்கு நேரம் இந்த ட்ராவ் திறக்க முடியாது, இதில் வந்து கரண்ட் ஒயரோட சுவிட்செல்லாம் போகுது, அந்த டியூபெல்லாம் வெளியில் போகுது. அதனால் இது யூஸே கிடையாது எனக்கு, இந்த கப்போட யூஸ் கிடையாது. கீழே ரெண்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது வந்துட்டு சிலிண்டரு இடம் இருந்துச்சுன்னா பால்கனி மாதிரி ஏதாவது உங்களுக்கு இடம் இருந்ததுனாக்கா வெளியில் போட்டுங்க, சேஃபு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேஸ் லீக் ஆகுது, டியூப்பில் ஏதாவது ஓட்டை இருக்குது, லீக் ஆகுது, அந்த மாதிரி டைமில் இது வெளியில் போயிடும். ஏன்னா கிரில் வச்சுருக்கோம்ல, ஓப்பனில் தானே இருக்கும் பால்கனி எல்லாம், கிரில் வச்சுருக்கோம். அதனால் அதில் காற்றுல போயிடும், பற்றிக்காது. அது ஒரு சேஃப், நம்மளுக்கு சேஃப்டி கூடாது. அதனால் நீங்கள் சிலிண்டர் வைக்கிறதா இருந்தால் வீட்டுக்குள்ளே வைக்காமல் பால்கனி, கிச்சனுக்கு பக்கத்தில் பால்கனி இருக்க மாதிரி இருக்கிறவங்க செவுத்துல சின்ன ஓட்டை தான், அவ்வளோ பெருசு தான் வரும். அந்த டியூப் அகலத்துக்கு கீழே ஓட்டை போட்டு வெளியில் ஏற்றிட்டு சிலிண்டரை வெளில போட்டிங்கன்னாக்கா அது சேஃப்டியும் கூட. அது மாதிரி எங்களுக்கு ஐடியா கொடுத்ததுனால நான் அந்த மாதிரி போட்டேன். அதனால சரி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ சொன்னேன். ஆட்டோமேட்டிக் அடுப்பு வாங்கினீங்கன்னா சின்ன பிள்ளைங்க இருக்காங்கன்னா சேஃபாக பார்த்துக்குங்க.
ரெகுலேட்டரை அப்பப்போ சமைச்சு சமைச்சு முடிச்சுட்டு உடனே உடனே கையோட ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் அப்படி போய் கழுவ போகிறீங்க அப்படின்னாக்கா இது வந்து ப்ரெஸ் ஆகும். ப்ரெஸ் ஆகும்போது தானாகவே பற்றிக்கும். அதுவும் கவனமாக இருங்க. அதுக்காக வேண்டி தான் இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ பர்னரை மாத்திரமே சரின்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ அவர் வந்து என்ன சொன்னார்னா, இப்போ சர்வீஸ் பண்ணவர் வந்துட்டு இது வந்து ஓல்ட் is கோல்டுங்க. நான் கேட்டேன், இந்த இது அடுப்பு போயிடுச்சுனாக்கா மாற்றினாக்கா இதை எடுத்துட்டோன்னா இதே மாதிரி தான் மறுபடியும் போடணுமா, உள்ளே ஓட்டை இருக்குமே அப்படின்னதுக்கு, இல்லை இதே மாதிரியும் கிடைக்கும் உங்களுக்கு, இதே மாதிரி கேட்டும் வாங்கலாம், அப்படி இல்லைனாக்கா நீங்கள் பேட்ச் ஒர்க் மாதிரி இதே கல் வாங்கிட்டு வந்து ஒட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னார். அதையும் கேட்டுக்கிட்டேன். சமயத்தில் அடுப்பு மாத்துற மாதிரி இருந்தால் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன 10 வருஷம் ஆனாலும் நீங்கள் ஒன்றும் ஆகாது, தாராளமாக இது ஓல்ட் is கோல்டும்பாங்க, இந்த மாதிரி அடுப்பே கிடையாது, இந்த மாதிரி மாடலும் கிடையாது, இந்த மாதிரி அடுப்பும் கிடையாது, உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. இப்போ 3 பர்னரும் மாற்றிட்டீங்க, ஒரு பிரச்சனையும் வராது. எனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. 13 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் இந்த அடுப்பு பற்றி எனக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. துரு பிடிச்சி இத்து போயிடுச்சு, அதான் அவ்வளோதான் தவிர ஒவ்வொரு பர்னராக வாங்கலான்ட்டு பார்த்தேன். இப்போ இது ஒன்று வாங்கியாச்சு ஆல்ரெடி. இப்போ இது ரெண்டும் வந்துட்டு உள்ளே இருந்து இப்போ அந்த இதெல்லாம் கழட்டி பின்னு வச்சு குத்தி சூப்பராக பண்ணிட்டாங்க. இதை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்த பழைய பர்னரையும் காட்டுறேன் பாருங்கள். பழைய பர்னரையும் பார்த்துருங்க எப்படி இருக்குன்ட்டு. நடுவில் ஓட்டை விழுந்துருச்சு பாருங்க, அப்படியே துரு பிடிச்சி போய் ஓட்டை விழுந்துருச்சு. இது வழியாக ஃபுல்லாக புசு புசு புசுன்னு அப்படியே எல்லாம் எரியுது, கறியும் பிடிக்குது, அதே மாதிரி எரியுது. இது வந்து சின்ன பர்னரு, நடுவில் சென்டரில் உள்ளது. இது வந்து இந்த பர்னரு ஆல்ரெடி நல்லா எரிஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனாலும் சரி நம்ம வீடியோ போடுறதுனால ஒரு நீட்டாக இருக்குமேங்கிறதுக்காக வேண்டி இதையும் எடுத்துட்டேன். இதுதான் யூஸ் பண்ணாமையே ரொம்ப டேமேஜாக போனது இந்த அடுப்பு. உங்களுக்கு பூண்டு ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள், 15 நாள் ஆயிடுச்சு. ஒரு வாரம் 10 நாள் போயிடுச்சுன்னா சாப்பிட்லாம். எடுத்து சாப்பிடும்போது காமிக்கிறேன் நான். அதில் சும்மா ஒரு 2 லைன் அப்படியே கோடு ஏதாவது இழுத்துறது, தாமரை பூவோ ஏதாவது ஒன்று. டெய்லி எல்லாம் போட்டோம்னா நெரு நெருன்னு இருக்கும். அரிசி மாவு தான், கல் மாவில் போடாதீங்க, சாமிகிட்ட அடுப்புக்கிட்ட எல்லாம் போடாதீங்க. ஏன்னா இதில் வந்து ஏதாவது பட்டாலும் கரண்டி கரண்டி வச்சாலும் அரிசி மாவு தான், அரிசி மாவு தான், அதனால் ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் நான் ஃபஸ்ட்டு வாங்கும்போது எப்படி எரிஞ்சதோ அதே மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். மேல் வேலையும் கொஞ்சம் சீக்கிரம் ஆகிடும் கடகடன்னு. இது பெரிய பர்னர் தான், பயங்கரமாக எரியுது நல்லா. இப்போ பர்னர் வரைக்குமே 5000 ரூபான்னு சொன்னேன். எல்லாமே யோசிப்பீங்க, வெறும் பர்னர் மட்டும் 5000 ரூபாய்க்கு வாங்கினா அடுப்பு எவ்வளோ இருக்கும்னு. அடுப்பு வந்து 12,000மோ 13,000மோ என்னமோன்னு நினைக்கிறேன் நான் வாங்கும்போதே. இப்போல்லாம் கிடைக்கிறதும் கிடையாது. இது வந்து ஜெர்மன் ஸ்டீலும்பாங்க.
கிராச்சஸ் இல்லாதது. அதனால தான் அவ்வளோ ரேட்டு உங்களுக்கு. இப்போ நான் யூஸ் பண்ணியே 13 வருஷம் ஆச்சு. இன்னமும் 10 வருஷத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம் நீங்கள், ஒன்றும் ஆகாது, நல்ல குவாலிட்டி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார். அதே மாதிரி நீங்கள் 3 பர்னராக இருந்தாலும் சரி, 4 பர்னராக இருந்தாலும் சரி, எல்லா அடுப்புமே யூஸ் பண்ணுங்கள். நான் இது தெரியாமல் செஞ்ச தப்பு தான் இந்த ஒரு பர்னர் வீணாக்குனது. அதுக்கே பாருங்கள் 2800 ரூபாய் வேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இருந்தாலும் 13 வருஷம் யூஸ் பண்ணியாச்சு, துரு பிடிச்சி போச்சு, அதனால மாத்திர மாதிரி தான் இருக்கும். அது வந்து நான் எங்களுக்கு 2-3 பேருக்கு எவ்வளோங்க வைக்க முடியும், ஆனால் நிறையா வெளியில் போகுது, வேஸ்ட்டாக போகும், கேஸ் தானே வேஸ்ட் ஆகும் அப்படின்னு அவர் தான் சொன்னார். குக்கர் வச்சுக்கோங்கன்னாரு. மீடியமில் வச்சுட்டு ஸ்லோவிலேயே மீடியமில் வச்சுட்டு ஒன்று குக்கர் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா தோசை கல் போட்டுட்டு சப்பாத்தி தோசை சுடுற அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த பர்னரை யூஸ் பண்ணுங்கள், வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இது மாதிரி இவ்வளோ ரேட்டு கொடுத்து நீங்கள் பர்னரை போட்டு திரும்பவும் வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு.